பிஞ்சு கிடக்கல, எடுத்து காட்டி இத்து கிடக்கு.
ஆ.
சரி வண்டியும் கருப்பு அப்படியே கருப்போட கருப்பாக அப்படியே போய் நிற்கட்டுன்னு விட்டுட்டேன்.
ஒரே கலரா இருக்கட்டுன்னு.
ஒரே கலராக வண்டி இருக்கிறதே எதுவும் தெரியக்கூடாதுன்னு அப்படியே விட்டேன்.
ஆமா. ஏதாவது
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏன்னா வண்டி எங்கே நிறுத்திட்ட?
இதான் பின்னாடி பாரு என்ன இருக்குன்னு பாரு.
பின்னாடி என்ன இது தொங்குது கவர் ஆட்டுறதுக்கு.
அட டேங்க் கவருக்குமா
ஆமாம் ஆமாம், இந்த கவர் பிஞ்சு கிடக்குது. எப்போ பிடிச்சி போடு போடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பிஞ்சு பிஞ்சு கிடக்கல, எடுத்து காட்டி இத்து கிடக்கு.
ஆ. அதுதான் நான் பிஞ்சு நாகரிகமாக பிஞ்சு இருக்குன்னு சொன்ன நீ ஏன் இத்து போச்சுன்னு சொல்கிற? ரீசெண்டாக சொல்ல தெரியாத உனக்கு?
சரி அதுக்கு தான் போடலான்ட்டு.
ஏய், எப்போ பிடிச்சி போடலாம் போடலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
எனக்கு இன்றைக்கி தான் நாள் கிடச்சிது.
அது பைக்குக்கு இன்னைக்கு தான் அதுக்கு நேரம் கிடச்சிருக்கு.
அதுதான்.
ஆ சரி போட்டுக்க சாமி.
இந்த அதான் அதான் வாங்கப்பா போட்டுக்குமா. ஏம்மா ஜாலியாக உட்காந்துட்டியா?
ஜாலியாக உட்காந்துருக்கேன்.
ஆ
இந்த வேறு எவ்வளோ வெயிட் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு அந்த வெயிட்டை வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன்.
ஆமாங்க பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஃபுல் ஷாப்பிங்கு. ஒன்றும் இல்லை, எல்லாம் க்ரோசரிஸ் தான், வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்கினோம். சரி வாங்கிட்டு வர வழியில் இந்த வண்டி டேங்க் கவர் போடணும் போடணும் போடணுன்ட்டு எத்தனை மாதமாக வருஷமாம்மா, பல வருஷமாக ஒரு பிளான்.
வருஷமாச்சு.
சரி டேங்க் கவர் போடலாம் போடலான்ட்டு. சரி இன்றைக்கி வந்து நிறுத்திட்டு இல்லை நீ போட்டே ஆகணுன்ட்டு எப்படியோ போட்டாச்சு. சரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறையா இருக்குது சீட் கவரு. சீட் கவர் எனக்கு தேவையில்லை. ஏம்மா
சீக்கிரம் வேண்டாம்மா, அது வலிக்கு வலிக்கு நோவு.
பெருசாக நம்ம வண்டி யூஸ் பண்ண மாட்டாங்க. இது டேங்க் கவரே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எந்த
ஏதாவது பொருள் வைக்கணும்னா ஏதாவது அவசரத்துக்கு வந்தானே வாங்கி.
சுத்தமாக வைக்கவே முடியல. அதனால தான் சரின்ட்டு இப்படி ஒரு ஐடியா பண்ணான். சரி நான் வாங்கிட்டு இதில் டேங்க் கவர் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போதான் வண்டி பார்த்தா வண்டி ஆட்டம் இருக்குது. கவர் போட்டால் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
ஏன் இதுக்கு ஒன்றும் சொல்லியா, கருப்பு கலரே போட்டிருக்கனே, கலர் கலராக போடு அப்படி.
நான் சிவப்பு கலர் தான் போட சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால்
சரி வண்டியும் கருப்பு அப்படியே கருப்போட கருப்பாக அப்படியே போய் நிற்கட்டுன்னு விட்டுட்டேன்.
ஒரே கலராக இருக்கட்டுன்னு.
ஒரே கலராக வண்டி இருக்கிறதே எதுவும் தெரியக்கூடாதுன்னு அப்படியே விட்டேன்.
ஆமாம், ஏதாச்சும் ஆ நல்லா ஆமாம்,
நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக டேங்க் கவர் நல்லா இருக்கு. நிறைய பேக்கெட்ஸ் நிறைய இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டு. அது
இங்கே ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது.
பரவாயில்ல.
செல்லு வச்சுக்கிறதுக்கு தனியாக ஒன்று இருக்குது.
சரி ஆமாம், அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செல்லு வைக்கிறதுக்கு தான் அது,
இது செல்லு வச்சுக்கிறதுக்கு இதில் ஒன்று தனியாக, இதெல்லாம் வச்சுக்கலாம் மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் வைக்கிறது.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. பரவாயில்ல. எவ்வளோ விலைன்னு நினைக்கிற?
ஒரு 100 இருக்குமா?
ஆ அதில் பாதி தான்.
இவ்வளோ இருக்குமா? 500 இருக்குமா? அதில் பாதி தானே. பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கு.
சரி பரவாயில்ல, எப்படியோ வந்ததுக்கு ஒரு வேலை.
ஆமாம், இது போடுறதுக்கே உனக்கு வருஷ கணக்காச்சா? எத்தனை மாதம்? மாத கணக்கு, வருஷமே ஆகிப்போச்சு.
வருஷமே ஆச்சு. சரி போலாமா?
ஆ போகலாம், மழை வரமா இருக்குது. வர சாமி, சீக்கிரம் போகலாம் வா.
ஆ சரி.